பூஜை பாத்திரங்கள் இந்த மாதிரி விக்கிரகங்கள் எல்லாமே நம்ம வந்து கழுவி வச்சிட்டோம்னா கொஞ்ச நாள் அப்படியே கருப்பாயிடும். ரெண்டு மூணு நாள் தான் பளிச்சுன்னு இருக்கும், அதுக்கப்புறம் கருப்பாயிடும். அந்த மாதிரி கருப்பாகாமல் இருக்கணும்னா நம்ம நல்லா விளக்கி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக விபூதி இந்த மாதிரி வச்சு தேய்ச்சி வச்சுட்டோம்னா ரொம்ப நாள் ஒரு மாதம் வரையும் அப்படியே பளிச்சுன்னு இருக்கும். ஏற்கனவே நான் ட்ரை பண்ணிட்டு தான் இந்த வீடியோ உங்களுக்காக போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மாதம் வரையும் நம்ம எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி இருக்கும். நம்ம வேணான்னு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம க்ளீன் பண்ணனா தான் அதுக்கப்புறம் அது வரையும் அது இந்த மாதிரி நல்லா பளிச்சுன்னே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. தைப்பூசத்துக்காக முத நாள் வேலை எல்லாமே வந்து பூஜை பாத்திரங்கள் எல்லாமே முத நாள் நல்லாவே க்ளீன் பண்ணியாச்சு. எல்லாமே விளக்கு, சாமி விக்கிரகங்கள் எல்லாமே ஃபஸ்ட்டு நாளே க்ளீன் பண்ணியாச்சு. இந்த தடவை பூசமுமே வந்து செவ்வாய்க்கிழமை வந்திருக்கு. மஞ்சள் தண்ணி செவ்வாய்க்கிழமைன்றதுனால வாசலில் மஞ்சள் தண்ணி எப்போதுமே செவ்வாய் வெள்ளி வந்து மஞ்சள் தண்ணி தெளித்து தான் கோலம் போடுறது. அதனால செவ்வாய்க்கிழமை மஞ்சள் தண்ணி தெளித்து சர்க்கோண கோலம் போட்டாச்சு. எப்போதுமே இந்த மாதிரி தான் செவ்வாய்க்கிழமைனா சர்க்கோண கோலம். அண்ட் சனிக்கிழமைனா வந்து சங்கு கோலம் போடுவேன். இது வந்து அப்போலேருந்தே நான் செய்கிறது தான். சூப்பராக கோலம்லாம் போட்டு விட்டாச்சு. உள்ள சாமி ரூம்லேயுமே அந்த மாதிரி மஞ்சள் தெளித்து அந்த மாதிரி சர்க்கோண கோலம் போட்டு ஓம் சரவண பவ எழுதி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விட்டாச்சு. பார்க்குறதுக்குமே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் பன்னீர் தெளிச்சுக்கோங்க மஞ்சளில். சாமி ரூமில் மட்டும் நம்ம மஞ்சள் வந்து இந்த மாதிரி தெளிக்கிறப்ப அதில் வந்து பன்னீர் தெளித்து நம்ம வச்சோன்னா கொஞ்சம் ஜவ்வாதும் பன்னீரும் தெளித்து வச்சோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். நம்ம பூஜைக்கு தேவையான பூ வெத்தலை எல்லாமே நம்ம வீட்டிலையே இருக்குது. சரி, நம்ம கட் பண்ணிக்கிட்டாச்சு. முருகருக்கு ரோஜா பூ ஒன்றே ஒன்று தான் பூத்திருந்தது. ஏற்கனவே மூணு பூக்கு மேலே பறிச்சாச்சு, இப்போ தான் வச்சது. துளசி, அருகம்புல், இந்த மாதிரி வெத்தலை எல்லாமே பறிச்சுக்கிட்டாச்சு வீட்டில். நம்ம விளக்கெல்லாம் க்ளீன் பண்ணி இந்த பாருங்கள், விளக்கெல்லாம் நான் வந்து கொஞ்சமாக வந்து விபூதி தேய்ச்சி தான் வச்சுருக்கேன். அதனால தான் இவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு. திரி போட்டுட்டு அதுக்கப்புறம் எண்ணெயெல்லாம் ஊற்றியாச்சு. இந்த வெள்ளி அகல் வந்து குட்டி அகல் ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். அதை நார்மலாக நம்ம வச்சோன்னா கொஞ்சமாக எண்ணெய் கசியுது. அதனால ஒரு மண் அகல் வச்சு அது மேலே வச்சுருக்கோம். எப்போதுமே பச்சை கற்பூரம் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லது. நம்ம கோயில் போனால் எப்படி ஃபீல் பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் இருக்கும். வாசனையும் நம்ம வீட்டுக்குள்ளே அந்த மாதிரி வைக்கிறப்ப சாமி ரூமும் ரொம்பவே வாசனையாக இருக்கும். கொஞ்சம் ஜவ்வாது, கொஞ்சம் பச்சை கற்பூரம் சேர்த்து வச்சுக்கோங்க. அஞ்சு ரூபாய் நாணயம் ஒன்று வச்சுக்கோங்க விளக்கு கடியில். எப்போதுமே வந்து அஞ்சு ரூபாய் நாணயம் வைக்கிறது ரொம்பவே விசேஷம். இந்த மாதிரி தான் நான் எப்போதுமே செய்வேன். குலதெய்வ செம்பு வந்து கண்டிப்பாக எல்லோரும் வச்சுருப்பீங்க. அப்படி வைக்காதவங்க இது கண்டிப்பாக வைங்க, அது ரொம்பவே நமக்கு விசேஷம். இந்த மாதிரி பித்தளை அல்லது வெள்ளி இந்த மாதிரி ஏதாவது ஒரு செம்பு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் ஒரே ஒரு ஏலக்காய், கிராம்பு இந்த மா எல்லாம் சேர்த்து தண்ணியில் வச்சுருங்க. ரொம்பவே வாசனையாகவும் இருக்கும். அந்த மாதிரி வச்சு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் மாற்றிட்டு அதே மாதிரி திரும்ப திரும்ப வச்சுட்டே வாங்க. அதில் வந்து மஞ்சள் குங்குமம் இந்த மாதிரி எதுவுமே சேர்க்க வேணாம். ஏன்னா ஏற்கனவே வந்து நான் வந்து மஞ்சள் குங்குமம் சேர்த்த மாதிரி தான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது வீடியோ பார்த்து தான் பண்ணினேன். அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து வெறும் தண்ணி மட்டும் வச்சு வைங்க, இந்த மாதிரி எதுவும் வைக்கக்கூடாது, ஏன்னா குலதெய்வம் வந்து நம்ம வீட்டுக்கு வரும், வந்து அதில் வந்து தண்ணி குடிக்கும்னு சொன்னாங்க. சரி, தெரியாமல் செய்கிறது ஒன்று, தெரிஞ்சு நம்ம செய்கிறத வந்து சரி நல்லா செய்யலாமேன்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் இந்த மாதிரி செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி நெய்வேத்தியமாக வந்து எதுவும் செய்யலை. உடம்புலுமே வந்து கொஞ்ச நாளாகவே ஒன்றுமே சரியில்லை. அதனால் வீட்டில் முந்திரி இருந்தது, முந்திரி வச்சுக்கிட்டேன். விளக்கேற்றுறதுக்காக வெத்தலை, பாக்கு, பூ, பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி எல்லாமே எடுத்து வச்சுட்டாச்சு. இந்த பாருங்கள், அகல் வந்து நம்ம ஏற்கனவே வந்து கீழே மண்ணாக்கள் வச்சு அதுக்கு மேலே வெள்ளி அகல், குட்டி அகல் வச்சுருக்கோம். அதில் வந்து பச்சை கற்பூரம் எல்லாமே வச்சாச்சு. வச்சுட்டு பூ வச்சுட்டு அஞ்சு ரூபாய் நாணயம் ஒன்று வச்சுக்கோங்க. கண்டிப்பாக எல்லாத்துலேயுமே நான் வச்சுருப்பேன். எல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் வெளியில் வந்து குலதெய்வத்துக்கு நம்ம வந்து விளக்கேற்றிடலாம். குலதெய்வம் நமக்கு வந்து எந்த பக்கம் திசை நோக்கி இருக்கோ அந்த திசை நோக்கி வந்து விளக்கேற்றணும்னு சொல்லுவாங்க. எனக்கு எந்த திசையில் இருக்குன்னு எனக்கு தெரியல. சரி, ஆக மொத்தத்தில் எப்போதுமே கிழக்கு பார்த்து தானே ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிழக்கு பார்த்து ஏற்றியாச்சு. எப்போதுமே அப்படி தான் நான் செஞ்சிட்ருக்கேன். உங்களுக்கு எந்த திசையில் இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த பக்கம் பார்த்து ஏற்றுங்க. அது ரொம்பவே நமக்கு நல்லது. குலதெய்வத்துக்கும் மகாலட்சுமி அம்மனுக்கும் வெளியில் விளக்கேற்றிட்டு தான் வந்து உள்ளே வந்து முருகையாக்கு பூஜை பண்ண ஆரம்பிச்சிருந்தேன். செவ்வாய்க்கிழமை தைப்பூசம் எப்போதுமே வந்து ஊருக்கு போவோம். எங்கள் ஊரில் வந்து மலை கோயில் இருக்குது, அங்கே ரொம்பவே விசேஷமாக இருக்கும். இந்த டைம் நிறைய கல்யாணங்கள்லாம் வருது, அதனால வந்து அதுக்கெலாம் போய்க்கலாம், அப்போ போகிறப்ப போயிட்டு வருவோம்னு சொல்லிட்டு போகலை. அதனால தான் சரி வீட்டிலே சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு வீட்டில் சாமி கும்பிட்டாச்சு. விளக்கேற்றி தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சு வெற்றிகரமாக முருகையாவை பூஜை பண்ணி சாமி கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு என் அப்பனோட மந்திரமான ஓம் சரவண பவ எழுதி வெற்றிகரமாக இன்றைக்கி பூஜையுமே முடிச்சாச்சு. சுவாமி மலை போகலான்னு பார்த்தோம், செம்ம கூட்டம். சரி முடிச்சதுக்கப்புறம் இன்னொரு நாள் போய்க்கலான்னு சொல்லிட்டு போகலை. பாருங்கள், இன்றைக்கி பூஜை இப்படி தான் இருந்தது. ரொம்பவே மன நிறைவாக சந்தோஷமாக இன்றைக்கி பூஜை முடிஞ்சுது. நம்ம ஜெவந்தி பூலாம் வந்து வாசனை இருக்காததுனால கொஞ்சமாக ஜவ்வாது, பன்னீர், சந்தனம் இந்த மாதிரி கொஞ்சம் தெளித்து வைங்க. வாசனை இருக்கிற பூ தான் சாமிக்கு வைக்கணும். இது அவ்வளோவா வாசனை இருக்காது. எல்லா சீசன்லேயும் வாசனை உள்ள பூவும் கிடைக்காது. அதனால வந்து நம்ம இந்த மாதிரி வைக்கிறப்ப ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும். ரொம்ப கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் எல்லாம் வீட்டில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போயாச்சு. பக்கத்துலேயே வந்து ரெட்டை பிள்ளையார் கோயில் இருக்குது, அங்கே போயிருந்தோம். ஃபஸ்ட்டு அங்கே தான் போயிருந்தோம். அங்கே போயிட்டு நம்ம முருகரை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விநாயகரையும் தரிசனம் பண்ணிட்டு தான் அங்கேயே சாமி கும்பிட்டுட்டு அப்படியே பக்கத்தில் காளியம்மன் கோயில் இருக்குது, அங்கே வந்திருந்தோம். அங்கே வந்து நம்ம முருகையாக்கு வந்து விபூதி அபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. கோயிலில் வந்து காளியாட்டமுமே நடந்துகிட்ருக்கு. சரி போய் அவரை பார்த்ததுல அவ்வளோ சந்தோஷம். சுவாமி மலை போகலான்னு பார்த்தோம். எங்கே போனால் என்ன, நம்ம முருகையா தானே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு நவகிரகங்கள் சுற்றி இந்த பாருங்க காளியம்மன், இவங்க தான் காளியம்மன். அவ்வளோ அந்த காளியம்மன் வந்து ஒரு மாதிரி வந்து வேஷம்லாம் போட்டு வீடு வீட்டுக்கு வருவாங்க, பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருகையாவோட அருள் எப்போதும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நம்ம வேண்டிப்போம். Thank you friends, thank you for வாட்சிங்.